வணக்கம். மதுப்பிரியர். குடிகாரர்களுக்கு தற்போது மாற்றுப் பெயர் மதுப்பிரியர். இந்த மதுப்பிரியர் எத்தனை வகைகளில் உள்ளனர் என பார்ப்போம். சாதாரணமாக குடிப்பவர் மதுவன்பர். குடித்துவிட்டு தகராறு செய்பவர் மதுவம்பர். குடித்துவிட்டு மாடியில் இருந்து குதிப்பவர் மது யம்பர். குடித்ததும் கவிதை கூற ஆரம்பிப்பவர் மதுக்கம்பர். எவருக்கும் தெரியாமல் மறைந்திருந்து குடிப்பவர் மதுபங்கர். குடித்துவிட்டு குரங்கு சேட்டை செய்பவர் மதுபந்தர். குடித்துவிட்டு பேசினதையே பேசுபவர் மதுரம்பர். வாயோரம் ஒழுகவிட்டு குடிப்பவர் மது சிந்தர். உடன் குடிப்போருக்கு மருந்து சொல்பவர் மது சித்தர். குடித்தால் மட்டும் பாடுவர் மது சிங்கர். துணைக்கு ஆட்கள் கூட்டுச் சேர்த்து குடிப்பவர் மது சங்கர். இனி குடிக்க மாட்டேன் என சத்தியமிடுபவர் மது நோன்பர். வேறு ஒருவரை வாங்கித் தரச் சொல்லி குடிப்பவர் மது கரம்பன். வேடிக்கை பார்த்து உள்ளே வெம்புபவர் மது வெம்பர். எத்தனை தடவை குடித்தாலும் ஸ்டெடியாக நிற்பவர் மது தென்பர். மனைவி ஊருக்கு செல்லும் போது மட்டும் குடிப்பவர் மது பம்பர். குடித்துவிட்டு தர்மம் செய்பவர் மது தர்மர். நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.